Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அவசரமாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன பதிவு அப்படின்னு பார்க்கலாமா? இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடிஅமாவாசை. இன்று ஆடிஅமாவாசை முடியறதுக்கு இன்னும் சில மணி நேரங்கள் மட்டுமே இருக்குது. இந்த ஆடிஅமாவாசை முடியறதுக்குள்ள இன்று செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான தானத்தை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த தானம் உடனே சொல்கிறியே, எங்களால் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து செய்ய முடியும். இந்த தானத்தை இன்று செய்து கண்டிப்பாக வந்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்குங்க. வாங்க, இன்று என்ன தானம் இப்போ நாம் செய்யணுங்கிறத பார்க்கலாம். எவ்வளவுதான் முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சியில் வெற்றி பெறாமல் தோல்வியை சந்தித்து கொண்டு இருப்பவர்களும், ஒரு படி ஏறினால் 10 படி இறங்கக்கூடிய சூழ்நிலையில் இருப்பவர்களும், கஷ்டத்திற்கு மேல் கஷ்டத்தை அனுபவித்து கொண்டு இருப்பவர்களும், இதற்கு என்ன காரணம் என்று தெரியாமல் தவித்து கொண்டு இருப்பவர்கள், இந்த மாதிரியான சூழ்நிலையில் இருப்பவர்கள் உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசி கிடைக்காததும் ஒரு காரணமாக இருக்கும். அப்படி முன்னோர்களுடைய ஆசி பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் இன்று ஆடிஅமாவாசை தினத்தில் முன்னோர்களை வழிபாடு வந்து செய்ய வேண்டும். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வரக்கூடிய பொழுது முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி மாதந்தோறும் செய்ய இயலாதவங்க இந்த ஆடிஅமாவாசை தினத்தில் முன்னோர்களை வழிபாடு செய்தால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். அப்படிப்பட்ட ஆடிஅமாவாசை தினமான இன்று செய்ய வேண்டிய தானத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை என்பது வரும். அன்றைய தினம் தெய்வ வழிபாட்டை செய்வதை விட முன்னோர்களை வழிபாடு செய்வது என்பது சிறப்பு. அன்றைய தினம் முன்னோர்களை நினைத்து விரதம் இருந்து சமைத்து காக்கைக்கு உணவளித்த பிறகு சாப்பிடுவது என்பது பலரும் பின்பற்றக்கூடிய ஒரு வழிமுறை தான். இன்னும் சிலர் குறிப்பிட்ட அமாவாசை தினங்களில் முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் செய்வாங்க. அதே போல் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரையை தானமாக தருவாங்க. இப்படி செய்வதன் மூலம் முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கும் என்பது கூறப்படுது. இதில் தை, புரட்டாசி, ஆடி மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை என்பது சிறப்பு மிகுந்த அமாவாசையாக திகழ்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது இந்த மாதத்தில் ஆடி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய அமாவாசையானது இன்று வந்திருக்கு. ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்று வந்திருக்கு. இன்றைய தினம் நாம் 2 பொருட்களை வீட்டிற்கு வாங்கி வந்து செய்யக்கூடிய வழிபாடு என்பது முன்னோர்களுடைய ஆசி பெற உதவக்கூடிய ஒன்றாக நமக்கு திகழ்கிறது. இந்த எளிமையான வழிபாட்டை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அனைவரும் தெரிஞ்சுக்குங்க. இன்று வந்திருக்கக்கூடிய இந்த ஆடிஅமாவாசை தினத்தன்று நல்ல நேரம் பார்த்து வீட்டில் இருந்து கிளம்புங்க. அருகில் இருக்கக்கூடிய மளிகை கடைக்கு செல்லுங்க. ஒரு குறிப்பிட்ட அளவு வெல்லத்தை வாங்கி கொள்ளுங்க. அதே போல் பக்கத்தில் துணி கடைக்கு சென்று புதிதாக ஏதாவது ஒரு துணியை வாங்கி கொள்ளுங்க. அது வேஷ்டி, துண்டு, ஜாக்கெட் பிட் என்று எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல.
ஏதாவது ஒன்றை வாங்கி கொள்ளுங்க. இவை இரண்டையும் வாங்கி வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்துக்குங்க. மனதார உங்கள் முன்னோர்களை நினைத்து வழிபாடு வந்து செய்யுங்க. முன்னோர்களால் ஏற்பட்ட சாபங்கள் எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்க வேண்டும் என்று, முன்னோர்களுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்று, கன்னி தெய்வம் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த தெய்வத்தினுடைய அருள் கிடைக்க வேண்டும் என்று 3 தெய்வங்களையும் மனதார வேண்டிக் கொள்ளுங்க. அதாவது உங்கள் முன்னோர்கள், கன்னி தெய்வம், உங்கள் குலதெய்வம், இந்த 3 வரையும் வேண்டிக் கொள்ளுங்க. இப்படி வேண்டி முடித்த பிறகு இந்த துணியையும் வெள்ளத்தையும் யாராவது ஒருவருக்கு தானமாக இன்று தந்து விடுங்க. ஆடி அமாவாசை தினத்தன்று இந்த 2 தானத்தை தாங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்று தர வேண்டும். இதோடு மட்டும் இல்லாமல் ஆதரவற்றவர்களுக்கு உங்களால் இயன்ற அளவு அன்னதானத்தை செய்து கொடுக்க முடியும்னா செய்து கொடுங்க. வீட்டில் சமைத்து தெரிந்தவர்களை அழைத்து வந்து சாப்பாடு போடுவதை விட வயதானவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், ஆதரவற்றவர்கள் போன்றவருக்கு இன்று அன்னதானம் செய்வது என்பது மிகவும் சிறப்பு. குறைந்தபட்சம் இன்று 11 பேருக்காவது உங்கள் கைகளால் நீங்கள் அன்னதானம் செய்வதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய முன்னோர்கள் சாபம் அனைத்தும் நீங்கும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோல்விகளும் கஷ்டங்களும் துயரங்களும் விலகும். அதனால் நம்பிக்கையோட இன்று இந்த அன்னதானத்தையும் வந்து செய்து பாருங்க. மிகவும் எளிமையான இந்த தானத்தை இன்று ஆடி அமாவாசை தினத்தன்று செய்பவர்களுக்கு முன்னோர்களுடைய ஆசி பரிபூர்ணமாக கிடைக்கும். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஸோ அந்த நம்பிக்கையோட இந்த தாள்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முடிக்கிறேன். ஸோ நிறைய பேருக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கிறது இருக்கக்கூடாதுங்கிறது நம்மளுடைய மெயினான ஒரு நோக்கம். அந்த நோக்கத்துக்கு நாம் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் சில விஷயங்களை சூட்சமாக செய்ய மறந்துடுறோம். அதில் ஒன்று தான் முன்னோருடைய சாபம். அந்த சாபத்தை போக்கிக் கொள்வதற்கு இன்று ஆடி அமாவாசையில் இந்த தானத்தை செய்யறது நல்லது. இன்னும் சில மணி நேரங்கள் மட்டுமே இருக்குது. நல்ல நேரம் பார்த்து கடைக்கு போய் பொருட்களை வாங்கி வீட்டில் வைத்து நீங்கள் பூஜை பண்ணிட்டு கொடுக்க பாருங்கள். அதுக்கப்புறம் அன்னதானமும் வந்து செய்திருங்க. இன்று அமாவாசை வழிபாட்டை இன்னொரு ஒரு முக்கியமான விளக்கேற்றியும் நாம் வழிபாடு வந்து செய்யணுமா. இன்று அமாவாசை வழிபாட்டை தவறவிடக்கூடாது, செய்ய வேண்டியது சில விஷயங்கள் இருக்குது என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. என்னதான் ஆடி அமாவாசை முன்னோர்கள் வழிபாட்டுக்கு இன்று முக்கியமான நாளாக இருந்தாலும் சில பேரால் இந்த வழிபாட்டை செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கும். வழிபாட்டை செய்வதற்கான சந்தர்ப்பங்கள் அமைந்திருக்காது. உங்களுடைய மனதில் முன்னோர்கள் வழிபாடு செய்யவில்லையே, அவர்களுக்கான திதி தர்ப்பணங்கள் நம்மால் கொடுக்க முடியவில்லை என்ற சஞ்சலம் இருந்தால் அதை சரி செய்ய உண்டான ஒரு எளிமையான ஆன்மீக சொல்லக்கூடிய பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். யாராவது இன்று ஆடி அமாவாசையில் முன்னோர் வழிபாடு செய்ய முடியல அப்படின்னு வருத்தப்படுவங்க இந்த வழிபாட்டையாவது இன்று செய்யுங்க. இந்த வழிபாடு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். இன்றைய வழிபாட்டை தவற விட்ட காரணத்தினால் எங்கள் குடும்பத்திற்கு முன்னோர்களுடைய சாபம் கிடைக்கக்கூடாது. உங்களுடைய குடும்பம் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த வீடியோவை பாருங்கள். மற்றபடி இதிலெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று சொல்பவர்கள் பதிவை இப்பயே தவிர்த்துட்டு அந்த தானம் மட்டும் செய்திடுங்க.
நம்பிக்கை இருக்கிறவங்க தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அமாவாசை வழிபாட்டை இன்று தவற விட்டவங்க செய்ய வேண்டிய பரிகாரம் இது, தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. அமாவாசை திதி இன்று முன்னோர்களை நினைத்து திதி கற்பனை காரியங்கள் செய்வது எதற்காக? மறைந்த முன்னோர்களை நாம் மறக்கவில்லை, அவர்களை மாதத்திற்கு ஒரு முறை நினைவு கூற வேண்டும் என்பதற்காக தான். இன்றைய தினம் உங்களால் திதி தர்ப்பண வழிபாட்டு முறைகளை செய்ய முடியவில்லை, மறைந்தவர்களுக்கு படையல் போட முடியவில்லை என்றால் யாராவது ஒருவருக்கு, வயதானவர்களுக்கு, இயலாதவர்களுக்கு உங்களால் முடிந்த அன்னதானத்தை செய்யுங்க. இன்று தினம் இரவு தூங்க செல்வதற்கு முன்பு உங்கள் வீட்டு பூஜாரை கண்டிப்பாக வந்து இருக்குல்ல, அந்த பூஜாரை இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்க. பூஜாரை இல்லாமல் வேற ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கன்னு கரெக்டாக சொல்கிறத நோட் பண்ணிக்கோங்க. வரவேற்பறை நிலவாசல் படிக்கு பக்கத்தில் வறண்டா போல் ஏதாவது இடம் இருந்தால் அந்த இடத்த வந்து தேர்ந்தெடுத்துக்குங்க. தேர்ந்தெடுத்த அந்த இடத்துல விளக்க ஒன்றை ஏற்றி வைங்க. முதல்ல விளக்கை ஏற்றி வைக்கக்கூடிய இடத்துல கொஞ்சமாக மஞ்சள் தண்ணீரை தெளித்துக்குங்க. பூஜரை இருக்குல்ல, பூஜரை இல்லாமல் வேற ஒரு இடத்துல தான் இதை நான் இங்கே செய்யணும். நான் சொல்கிறத பூஜரைக்கு பக்கத்தில் செய்தீங்கன்னா கண்டிப்பாக பலன் கிடைக்காது. பூஜரை இல்லாமல் வேற ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல வந்து விளக்கு வைக்கணும். விளக்கு வைக்கக்கூடிய இடத்துல ஃபஸ்ட்டு கொஞ்சமாக மஞ்சள் தண்ணீரை தெளித்து சுத்தமாக துடைத்து விடணும். அதுக்கப்புறம் ஒரு தாம்பழத்தட்டை எடுத்துக்கொள்ளணும். அதுக்கு மேலே மண் அகல் விளக்கை வைக்கணும். அதுக்கப்புறம் அதில் நல்லெண்ணெயை ஊற்றணும், திரி போடணும், தீபம் ஏற்றணும், அவ்வளவுதாங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன தட்டில் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, வெல்லம் ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை வைத்து விடணும். பக்கத்தில் ஒரு டம்ளர் தண்ணீர் வைத்து விடணும். அதுக்கப்புறம் மறைந்த முன்னோர்களை ஒரு நிமிடம் நினைத்து பிரார்த்தனை செய்து கொண்டு அவர்கள் ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் என்று அந்த விளக்கை ஏற்றி வைத்து விட்டு நீங்கள் தூங்க செல்லலாம். இந்த வழிபாட்டை தவற விட்டுறதுக்காக அவர்களோட மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்க. இந்த விளக்கை வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களும் ஏற்றலாம், பெண்களும் ஏற்றலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மாத விளக்கு ஆகிவிட்டால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவர்கள் இன்று இந்த விளக்கை ஏற்றி வைங்க, தவறு கிடையாது. பிறகு நீங்கள் வழக்கம் போல் தூங்க செல்லுங்க. அந்த விளக்கு தானாக எரிந்து அணையட்டும். இந்த விளக்கை முன்னோர்களை நினைத்து வீட்டில் இன்றைய தினம் ஏற்றி வைத்தாலே போதும், முன்னோர்களுடைய பரிபூரண ஆசி உங்களுக்கு கிடைத்துவிடும். ஆடி மாத அமாவாசை வழிபாட்டை தவற விட்டவர்கள் இந்த முறைப்படி வழிபாட்டை செய்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுங்க. மறுநாள் காலையில எழுந்து நிலைவாசலை கூட்டும்போது அந்த பொருட்களை எல்லாம் எடுத்து விடுங்க. வெள்ளத்தை மட்டும் நிலைவாசலுக்கு வெளியே தூவி விடுங்க, எறும்புங்கள் வந்து சாப்பிடட்டும். அவ்வளவுதாங்க. இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி அமாவாசையில் ரெண்டு முக்கியமான விஷயத்தை செய்யணும். ஒன்று, அந்த தானத்தை வந்து பண்ணணும். அந்த தானத்தை பண்ணிவிட்டு கையோடு இன்று முன்னோர் வழிபாடு செய்யாமல் இருந்தீங்கன்னா முன்னோர்கள்ட்ட மன்னிப்பு கேட்குற விதமாக இதையும் வந்து செய்யணும். இது ரெண்டில் உங்களுக்கு எது வந்து கரெக்டாக இருக்கோ அதை வந்து செய்யுங்க. என்னால் அந்த தானத்தை கூட கொடுக்க முடியாத அந்த அளவுக்கு வருமானம் இல்லைன்னு சொல்கிறவங்க இந்த ஒரு வழிபாட்டையாவது இன்று செய்யுங்க. கண்டிப்பாக செய்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுங்க.
ஸோ இன்று ஆடி அமாவாசையை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது. இந்த அவசரமான பதிவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிகளுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக இந்த ஆடி அமாவாசையில் இந்த வழிபாட்டை செய்து பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.